வணக்கம் வணக்கங்க. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்தியன் மல்பெரி. இந்தியன் மல்பெரியா அப்படின்னு கேட்கலாம். ஆமாங்க, இந்தியன் மல்பெரினா நம்ம வெண் நுணா. நுணா மரம் எல்லாருக்கும் தெரியும். அதாவது நாட்டு நுணா, மஞ்சனத்தி மரம்னு சொல்லுவாங்க தெற்கத்தி பக்கம்லாம். இங்கே பார்த்தீங்கன்னா தேர்காயின்னு சொல்லுவாங்க, பொம்மைக்காயின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஹைப்ரிடு நுணான்னு கூட சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. அதாவது விட்டமின் டி இருக்குது இதில். இது எந்த இடத்துல நிறைய பரவலாக வளருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய நீர்பிடிப்பு பகுதியெல்லாம் வரும். இப்போ நம்ம பார்க்குற மரமே பார்த்தீங்கன்னாக்கா மழை பெஞ்சா தண்ணி நிற்கிற காலனி தான் அது. அதே மாதிரி வந்து கடல் சார்ந்த இடங்கள், கடல் பகுதி, கடற்கரை பகுதி, கடல் சார்ந்த இடங்கள், இந்த எரிமலை பொங்கி எழுந்து அந்த நெருப்பு குழம்பெல்லாம் சாம்பலாக ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அந்த சாம்பலில் கூட இந்த மரம் நல்லா அருமையாக வளருதுங்க. இதில் மருத்துவ குணங்கள் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா கேன்சரை குணப்படுத்துது, சுகரை குணப்படுத்துது, ப்ரெஷர் பிபி எல்லாம் ஏறுது இல்லையா, அதெல்லாம் கண்ட்ரோலுக்கு கொண்டு வருது, ஜீரண சக்தி கொடுக்குது, பல்வலி, இருமல், எலும்பு தேய்மானம், நரம்பு பிரச்சனை, இந்த குழந்தைங்களுக்கு வந்து தாய்ப்பால் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த தாய்மார்கள் பார்த்தீங்கன்னா இதனோட சிரப்பு, அதாவது இந்த பழத்தை வந்து நம்ம டானிக்கா டானிக் மாதிரி எடுத்துக்கலாம், இல்லை ஜூஸ் மாதிரி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி குடிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த குழந்தையோட உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்குதுன்றாங்க. எண்ணற்ற மருத்துவ குணங்கள் இருக்குங்க. இதை பற்றி நம்ம விரிவான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.